Pandian stores serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமா சரவணன் வந்து மயிலுக்கிட்ட நான் போனால் போகட்டும்ன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாக இருக்கேன், அதுக்காக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மாமாவை ஒரு வேலைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப சத்தம் போடுறாங்க. ஏன் மாமா, நாங்கள் எங்கள் மனசில் வந்து ஒரு விஷயத்த சொன்னங்க, அது சொன்னது ஒரு தப்பான்றாங்க. ஆமாம் தப்பு தான், ஏன் சொல்கிற, எதுக்காக சொல்கிற நீ, இதுக்கு மேலே என் மாமா கிட்ட மட்டும் ஏதாவது பேசுனீங்க நடக்கிறதே வேறுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பழனி வந்து கேட்டுட்டு என்னால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வேண்டாம்னு சொல்கிறாங்க. போதும் சித்தப்பா நடிக்காதீங்க, அப்படியே நல்லவங்க மாதிரி நடிக்கிறது எப்படி அவங்க கிட்ட போட்டு கொடுத்து என்னை திட்டு வாங்க வைக்கணுமோ அந்த மாதிரி நல்லா போட்டு கொடுத்து திட்டு வாங்க வச்சுட்டு இப்போ உடனே நல்லவங்க மாதிரி வந்து பேசுறீங்க, இதெல்லாம் எங்கே தான் கற்றுக்கிட்டீங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு மயிலு பழனி கிட்ட பேச உடனே சுகன்யா வந்து இப்போ என்ன நடந்ததுன்னு என் புருஷனை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க புருஷன் பொண்டாட்டி. உடனே அத்தை நான் நல்லா கேள்வி கேட்கல, மயிலு தான் பேசிட்டு இருக்கா. என்ன மயிலு, என்ன வாயெல்லாம் ஓவரா போகுது, என் புருஷனை பார்த்து எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சுகன்யா மயிலு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப பாண்டியன் வந்தா எல்லா உண்மையும் சரவணன் வந்து சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.